இன்னைக்கு பேசுகிற படம் வந்து Moolaadé, Senegal நாட்டு படம். Ousmane Sembene அப்படின்றவர் எடுத்த படம். ஃபாதர் ஆஃப் ஆப்பிரிக்கன் சினிமா அப்படின்னு இவரை சொல்லுவாங்க இந்த டைரக்டர். ஒரு ரொம்ப முக்கியமான படம். ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலைசேஷனை பற்றி எடுத்த படம் இந்த படம். ஒரு ஆப்பிரிக்க கிராமம், அங்கே இந்த ஒரு கலாச்சாரம் இருக்குது. பியூரிஃபிகேஷன், தூய்மைப்படுத்துதல்ன்ற பேரில் பெண்களுடைய பிறப்புறுப்பில் ஒரு அந்த ஊரில் இருக்கிற நாட்டு வைத்திய பெண்கள் வந்து ஒரு அறுவை மாதிரி ஒரு சின்ன பிளேடை வச்சு வெட்டி விடுறாங்க. இதை வந்து ஒரு மத கலாச்சாரமாக அவங்க சொல்லிட்டு இதை செஞ்சுட்டு வர்றாங்க. அந்த கிராமத்தில் ஒரு நாலு பிள்ளைங்க பயந்து ஓடி போயிடுதுங்க. அதை ஒரு அம்மா பாதுகாக்குது. அங்கே வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. இதுதான் இந்த Moolaadé படத்தோட கதை. இது யார் இதை கொண்டு வந்தா அப்படின்னா மதம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி மத ரீதியாக இதை செஞ்சே ஆகணுன்றாங்க. இப்போ இந்த இடைவெளியில அந்த ஊருக்கு ஒரு வியாபாரி வந்து வந்து போவார். பா பிளாஸ்டிக் பாத்திரங்கள், அவர் தான் அந்த ஊருக்கு புதிய புதிய பொருட்களையும், பிளாஸ்டிக்ன்ற பாத்திரங்களே ஒரு புதிய பொருள் தான், இதெல்லாம் அந்த ஊருக்கு கொண்டு வர்றவர் ஒரு வியாபாரி. அவர் மட்டும் வந்து போவார். அந்த வியாபாரி ஒரு தடவை ஒரு ரேடியோ கொண்டு வர்றார். அப்போது அந்த ரேடியோவை வாங்குறாங்க. நிறைய ரேடியோக்கள் அந்த கிராமத்தில் வாங்கப்படுது. அந்த ரேடியோ ஒரு தொலைத்தொடர்பு கருவியான பிறகு நிறைய கேள்வி, நிறைய வெளி உலக விஷயங்கள் இந்த பெண்களுக்கு தெரிய வருது, அந்த கிராமத்தில் இருக்க பெண்களுக்கு. ஆனால் இந்த இந்த பியூரிஃபிகேஷன், ஜீனியல் மியூட்டிலை ஃபீமேல் ஜீனியல் மியூட்டிலைசேஷன் பண்ணுறத எதிர்ப்பு வர்றப்போ கலாச்சாரத்துக்கும் மாடர்னிசத்துக்கும் உள்ள எதிர்ப்பாக இது பார்க்குறாங்க. இது செஞ்சே ஆகணும்னு ஊரில் இருக்க பெரியவங்க எல்லாரும் செஞ்சே ஆகணுன்றாங்க. அந்த ஒரு பெண் மட்டும் எதிர்த்து போராடுறா. அப்போ இந்த ரேடியோ மூலமாக அவங்களுக்கு வெளி உலக தகவல்லாம் தெரிய ஆரம்பித்த பிறகு உண்மை புரியுது, இது வந்து மதம் இப்படி சொல்லவே இல்லை நம்முடைய மதத்தில் அப்படின்றது தெரிய வருது. அப்போ அந்த கிராமத்தினர் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த ஊர் பெருசுகள்லாம் சேர்ந்து இவளுக்கு எல்லா விஷயம் தெரிகிற காரணம் இந்த ரேடியோ தான் அப்படின்னு ரேடியோ பூரா கிராமத்துக்கு நடுவில் கொண்டா போட்டு உடைச்சு தீய வைப்பாங்க. அப்போ சண்டை வந்து அந்த பெண் பேசுவா, இப்படி வந்து நம்ம மதத்தில் சொல்லவே இல்லையா, நம்ம ஹோலி புக்கில் சொல்லவே இல்லை, இந்த மாதிரி பெண்களுக்கு பிறப்புறுப்புல இப்படி பிளேடை வச்சு வெட்டி அறுவை பண்ணணும் அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படின்னதும், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னதும், பெரிய மசூதியில இருக்க இமாமே சொல்லிட்டாரு, நாங்க ரேடியோல கேட்டுட்டோம் அப்படிம்பாங்க. அதுல படம் முடியும். அப்ப இந்த உண்மையிலே என்ன இருக்கிறது, என்ன மதம் போதிக்கிறதுன்ற கூட தெரியாத அளவுக்கு ஒரு அடிப்படைவாதம் நிரம்பி இருக்கும்போது அதன் மூலமாக இந்த பெண்கள் அடிமைப்படுத்து, பெரும்பாலும் ஒரு மதமோ எந்த ஒரு நம்பிக்கையோ அதுல வந்து அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்படுவது பெண்கள் தானே. அப்போ இந்த பெண்கள் பாதிக்கப்படுவதும் அதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வந்தாங்கன்றதும் அவ்வளோ தத்ரூபமா அழகா காட்சிப்படுத்தியிருப்பாரு இந்த படத்துல. Moolaadé Senegal நாட்டு படம், அவசியம் பாருங்க.